பாண்டியன் கும்பராசி சதய நட்சத்திரம்.
பாண்டியன் சதய நட்சத்திர விஷயம்.
இந்திரா ரிஷபராசி கார்த்திகை.
இந்திரா கார்த்திகை நட்சத்திர விஷயம். வாங்க, யாரு?
ராமு கன்னிராசி அஸ்த நட்சத்திரம். ராமு கன்னிராசி அஸ்த
அஸ்த நட்சத்திரம் ராம நாம விஷயம்.
சாந்தி தனுசு ராசி மூணு நட்சத்திரம்.
சாந்தி தனுசு ராசி மூல நட்சத்திர விஷயம்.
மூணு நட்சத்திரம். அகல்யா தனுசு ராசி மூணு ஆ மூணு நட்சத்திரம்.
அகல்யாவா? மூல நட்சத்திர விஷயம்.
அச்சுவிக்கா சிம்மராசி பூர்ண பூர்ண நட்சத்திரம்.
அஸ்விகா சிம்மராசி பூர்ண நட்சத்திர விஷயம்.
மோகன்தாஸ் உத்திரட்டாதி.
மூவேந்தன் உத்திரட்டா நட்சத்திர விஷயம்.
சுபா அஸ்வினி.
சுபா அஸ்வினி நட்சத்திர விஷயம்.
ஆனந்தி திருவோணம்.
ஆனந்தி திருவோண நட்சத்திர விஷயம்.
ஆனந்த் பூரட்டாதி.
ஆனந்த் புரட்டா நட்சத்திர விஷயம்.
செந்தில் முருகன் ரேவதி.
செந்தில் முருகன் ரேவதி நட்சத்திர விஷயம்.
அகிலன் சதயம்.
அகிலா சுவாதி நட்சத்திர சதய நட்சத்திர விஷயம்.
அகிலேஸ்ரீ மகம்.
அகிலா ஸ்ரீ மகா நட்சத்திர விஷயம் வச்சு அமுக்குறா. ஆ சக்தி உத்தரா நட்சத்திர விஷயம்.
சக்தி எட்டு நட்சத்திரம் உத்திராட்சி.
வேற யாரு? சுவாதி நட்சத்திர விஷயம்.
சுப்பிரமணியன்.
சுப்பிரமணிய நாம விஷயம்.
மீனா ஆயில்ய நட்சத்திரம்.
அம்மா அர்ச்சனையாக கொடுக்கலாமா?
மீனா ஆயில்ய நட்சத்திரம்.
இது அகில நட்சத்திர விஷயம்.
மிருகசீரம் ஆத்மநாதன்.
நட்சத்திர ஆத்மநாத விஷயம்.
பௌத்தி உத்திர நட்சத்திரம்.
வச்சு உத்தர நட்சத்திர விஷயம்.
நித்யானந்தம் அனுஷ நட்சத்திரம். நித்யானந்தம் அனுஷ நட்சத்திரம்.
நித்யானந்த அனுஷ நட்சத்திர விஷயம்.
பரமேஸ்வரி மூல நட்சத்திரம்.
பரமேஸ்வரி மூல நட்சத்திர விஷயம்.
ஒன்றும்
ம் அதெல்லாம் வேணாம், அது இருக்கு கேஷு.
என் ஃபேமிலி பேர் ராம கிருத்திகை.
சொல்லு. இல்லை இல்லை, உங்கள் பேர் சொல்லு. ரவதி கிருத்திகை நட்சத்திர விஷயம்.
தாமோதரன் மீனராசி.
அப்புறம் மீனராசி ரேவதி நட்சத்திர விஷயம்.
விக்னேஷ் விசாக நட்சத்திரம்.
விசாக நட்சத்திர விக்னேஷ் நாம விஷயம்.
சௌமியா ரேவதி நட்சத்திரம்.
சௌமி ரேவதி நட்சத்திர விஷயம்.
ரேவதி நட்சத்திரம்.
இப்படி ஓட்டுவா பையன்.
சிவமகிழன் சுவாதி நட்சத்திரம்.
ஆ நேராக ஓட்டுவாங்க, இப்படி ஓட்டுவா. இதை ஏந்திரிங்கம்மா, கொஞ்சம் வழியை விடுங்க. நீ உட்காரு.
சிவமகிழன் சுவாதி நட்சத்திரம்.
சிவமகிழன் சுவாதி நட்சத்திர விஷயம். நாராயணா ரெண்டு வாழைப்பழம் கொடு. வாழைப்பழம் கொடு. குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு மகேஸ்வர குரு சாட்சாத் குருவே. நாராயணா. யாரு யாரு பேர்?
பாப்பா கோவில்.
பூர்வத்திற்கு இதெல்லாம் ரோட்டிக்கு சட்டலாம் இது பண்ணிட்டியா? இந்த அர்ஜுன் கொண்டா தந்துங்க கொண்டா. சரவண உத்தரவு தெரிவிச்ச ஆனந்த் ஆனந்த் ரமேஷ் அவ்வளோதானா? சரியாரே. ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமகாபகம், தக்ஷாமிர்த அந்த நமகாபகம், சாகர சாயியே நமகாபகம், பண்டர் விட்டலே நமகாபகம், வேங்கடேஸ்வர பிரேவினி தீர்ப்பாய நமகாபகம், மதங்களை கடந்த மகானே நமகாபகம், நாகசாயியே நமகாபகம், வேண்டுவோர் தருதற்கும் யோகியே நமகாபகம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபகம், அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய நமகாபகம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய நமகாபகம், உள்ளத்தின் உள்ளே மகாபகம், ஆனந்தமயமானவரே நமகாபகம், சரணடைந்தோரை காப்பரே மகாபகம், யாம் இருக்க பயமே என்பரே நமகாபகம், சித்திரத்தோடம் எதும் தெய்வே நமகாபகம், மாயை மிரட்டுபரே நமகாபகம், கண் திஷ்டி வில்லி சூன்யம் தீர்ப்ப மகாபகம், பிரம்ம ஜனமளிப்பரே மகாபகம், குரு பாரதேவாய நமகாபகம், சம்சார பயங்களை போக்கரே நமகாபகம், துணியின் புதிய மருந்தன்பாய் நமகாபகம், பிரார்த்தனை கிலகுவாய் நமகாபகம், எளிமை வடிவானாய் நமகாபகம், சகலலோக சஞ்சாரியே நமகாபம், முக்காலம் உணர்ந்தரே நமகாபம், மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம், மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம், முந்தைய வினைகளை அறுப்பரே நமகாபம், அன்னதானமே பெறுவதற்கு மருந்தன்பாய் நமகாபம், கூட்டு பிரார்த்தனை குளம் வளவைப்பாய் நமகாபம், உன்னை படோளம் பற்ற வைத்தாய் நமகாபம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபம், அன்னவசர அருள் கொடுப்பாய் நமகாபம், கோதாவரி நிதி கொண்டாய் நமகாபம், பூச்சி மாலை அலங்கரிக்க மொழி நமகாபம், வியாழபுஜல் நிற்கும் வியாழமூர்த்தியே நமகாபம், பரதாவரசராமாச்சாரிய நமகாபம், கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம், பாரிஜாத மலரே கற்பகத்தருவே காமதருவே நமகாபம், தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரியே நமகாபம், மீனாட்சி பக்தனியாட் செய்தாய் நமகாபம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம், ராஜாராம நாமமே தாரகாபம், அன்புக்கு அறிவே நமகாபம், ராதா கிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம், சூரபகரியர சுப்பிரமணியாய நமகாபம், சகலம் சத்குரு சாயிரமே நமகாபம், சத்குரு சரணி சாய்நாதாய நமகாபம், நானாவிதவத்திர புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி.
ஓம் பூர்வ ஸ்வாக, யானாய ஸ்வாக, பிராணாய ஸ்வாக, ஆத்மதத்பாய ஸ்வாக, சிவதத்பாய ஸ்வாக. ஓம் போர்பவ ஸ்வா ஓம் போர்பவ ஸ்வாக. ராமார்ப்பணமஸ்து, ராமார்ப்பணமஸ்து. ஒரே ஒரே ஒரே. ஓம் பூர்வ ஸ்வாக, ஆத்மதத்பாய ஸ்வாக. ஓம் போர்பவ ஸ்வாக. வை வை. யாரு பிரார்த்தனை கொடுக்குறீங்க? யாரு கொடுத்தாங்க? ராமார்ப்பணமஸ்து. ஒடியா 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 வாங்க. ஏன் கவிதா ஓரங்கட்டி உட்காந்து தண்ணி ஒன்று ஒரு கொடுக்க மாட்டியா? பெரிய ஆளாகிட்டு நீ. உயிர் தண்ணி ஊற்ற கூட மாட்டேங்கிறீங்க. உயிர் தண்ணி கூட ஊற்ற
ஆ
இங்க இருக்கா அங்கேயா? நைவேத்தியம் பண்ணிட்டியா? உங்க பாபா. இப்போ முக்கியமாக நம்ம ஆரத்தி பிரார்த்தனை. யாரு செல்லு? செல்லு யாரு? பேசிக்கோ, நான் நிற்கிறேன், நீ பேசு.
பஸ்ஸு போயிடும்.
என்ன தேவையோ சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணணும். உங்களுக்கு எந்த வேலையாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும், உங்களுடைய கோரிக்கையை எதுவாக இருந்தாலும் பாபாட்ட சொல்லிவிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். கையை எப்படி வச்சுங்க எல்லாருமே. உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ நான் சொல்கிறத காது வாங்கிக்கணும். என்ன சொல்கிறேனோ அதை சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு காதில் வாங்கிக்கிட்டு மனசை பிரார்த்தனை பண்ணி சுவாமிகிட்ட மனசை வச்சுக்கணும். ஓம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆரத்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன், என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபம் செய்யும் ஆரத்தி பெற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகி எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியர்களுக்கு குழந்தை பெறும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்புலத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தலையிடப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய்மராஜ். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
இப்போ சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சுவாமிகிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறது நம்மளுடையது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஏழு கடலுக்கு அந்தாண்ட இருந்தாலும் உன்னை தேடி வந்து நான் உனக்கு தேவையானதை நான் செஞ்சு தரேன்னு தான் பாபா சொல்கிறார். அதே மாதிரி எத்தனையோ பேருக்கு எத்தனையோ அற்புதங்கள் இங்கே செஞ்சுருக்கார். அவ்வளோ ஒரு அற்புதமாக செஞ்சிட்டு இருக்கார், செய்வார். அந்த நம்பிக்கையில் நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உங்கள் கோரிக்கை அத்தனையும் நடத்தி கொடுப்பார். சரியா? அடுத்ததாக இந்த திருப்பணிகள்லாம் ஒன்று ஒன்றா நடந்துகிட்ருக்கு. திருப்பணிகள் வேலைகள்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சிகிட்ருக்கோம். அதுக்கு ஏதாவது கொஞ்சம் கருணை காட்டி ஏதாவது கொஞ்சம் நீ சீக்கிரம் ஏதாவது உங்களுடைய இதில் ஒரு வேலை, அதாவது எல்லாரும் கோயில் கட்ட முடியாது, கோயில் கட்டுற இடத்துல நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணலாம். ஒரு சிமெண்ட் மூட்டை எடுத்து கொடுக்கலாம், ஒரு மணல் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை செஞ்சு கொடுத்து இந்த சீக்கிரம் இந்த திருப்பணியெல்லாம் முடிக்கணும். இந்த கோயில் இப்போ அம்பாள் செல்வகாளியம்மன் கோயில் இப்போ திருப்பணி நடந்துகிட்ருக்கு. அடுத்தபடியாக இந்த ஆஞ்சநேயர், பெரிய ஆஞ்சநேயர் எல்லா கோயிலும் இப்போ திருப்பணி ஆரம்பிக்கிறோம். திருப்பணி ஆரம்பித்து எல்லாம் பெயிண்ட் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணணும். பெரிய செலவில் இருந்துகிட்ருக்கோம். எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எல்லோருக்கும் எங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எல்லாரும் இந்த வருகின்ற பொங்கல் திருநாள்லையும் நல்லா இனிப்போட நிறைய சர்க்கரை நிறைய போட்டு நிறைய சர்க்கரை பொங்கல் செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்கள் மட்டும் சாப்பிடாதீங்க, பக்கத்து வீட்டில், எய்த்த வீட்டில், அடுத்த வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. தான தர்மங்கள் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா இருக்கலாம், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். பத்தில் இடம் அதிகமாக இருந்துச்சுன்னா கொண்டு வந்து என்னட்டையும் கொடுங்க, நானும் சாப்பிட்டுக்கிறேன். ஏன்னா சுகர் கொஞ்சோண்டு தான் இருக்குது, ஒரு அரை கிலோ.
அதனால எல்லாரும் அனைவரும் இனிப்போட சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இப்போ எல்லா காரியமும் நல்லா நடக்கணும்ல, எல்லாம் சொல்லிட்டோம். அடுத்தபடியாக எல்லா காரியமும் நல்லா நடக்கணும், உங்களுடைய பிரார்த்தனை நடக்கணும், பொங்கல் பானை பொங்கலும் சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி ராமநாமம் சொல்கிறோம். ராமநாமம் சொல்கிறோம். எல்லாரும் சொல்லுங்க. ராம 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 ராம்
ராம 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 ராம
ஸ்ரீ ராம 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 ராம்
ஸ்ரீ ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம்
ராம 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 ராம
ஸ்ரீ ராம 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 ராம்
ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம்
ராம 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 ராம
ஸ்ரீ ராம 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 ராம்.
ராம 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 ராம.
ஓம் தத்புருஷாய வித்மஹே ஷிரடி வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் சச்சிதானந்தாய வித்மஹே ஷிரடி வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் சச்சிதானந்தாய வித்மஹே ஷிரடி வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கே.
ஜி
சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கே.
ஜி
சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கே.
ஜி.